குருவே துணை. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாம் அமர்ந்துள்ள இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானவர்களுக்கு வணக்கம்.
ஆக்னி புருவத்திடையே மனம் செலுத்தி அமைதியாக.
துரியம் உச்சியில பிரம்மரந்திரம் என்ற உச்சி நடுமையத்துல மனம் வைத்து தியானம்.
இப்பொழுது சக்தி களம் தொடங்குகிறோம். உச்சிக்கு மேலாக ஒரு முழம் உயரம் எழும்பி அங்கு நின்று தவம் இயற்றணும். இது துவாதசாங்கம் என்று பெயர்.
அப்படியே மேல போகட்டும். மேல மேல சந்திரன், பூர்ண சந்திரன் நாள்ல உச்சிக்கு மேல சந்திரன் இருக்கும்போது எவ்வாறு இருக்குமோ அதே போல பாவனை செய்து கொண்டால் சந்திரகாந்த சக்தி உடலை தூய்மை செய்யும். இன்னும் மேல சூரியன், சூரியனோட இப்போ ஒன்றி இருக்கிறோம். திவ்யமான சூரியகாந்த சக்தி உயிரையும் அறிவையும் மேன்மைப்படுத்தட்டும். சூரியனை மையமாக வைத்துக் கொண்டு விரிந்து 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 பிரபஞ்சம் முழுவதும் விரியட்டும். இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் விரியணும். கோடான கோடி நட்சத்திரங்களை எல்லாம் உள்ளடக்கிக் கொண்டு பேரியக்க மண்டலம் முழுமையும் விரிந்து நிற்கும். இதுவே சக்திகளம். அந்த மனவிரிவிலேயே தவம் செய்ய வைப்போம்.
இந்த சக்தி களத்தவம் செய்யும் போது பேரியக்க மண்டலமாகிய பிரபஞ்சத்தை நினைக்கிறோம். கோடான கோடி நட்சத்திரங்கள் அடங்கிய ஒரு பெரிய பந்து போன்றது. அதற்கு அப்பாலும் சூழ்ந்து உள்ளது சுத்த வெளி. இப்பொழுது விரிந்து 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 பிரபஞ்சத்துக்கு அப்பாலும் சூழ்ந்து உள்ள அந்த சுத்த வெளியோடு ஒன்றி கலந்து தவம் செய்யவும். இதுவே பிரம்ம நிலை. மெய்ப்பொருள், சிவம், பூர்ணம், ஆதி அநாதி. இந்த நிலையை அடைவதற்காகவே மனித பிறவி எடுத்திருக்கிறோம். அந்த பேராதார பெருவழியோடு ஒன்றி கலந்து இப்ப தியானம் செய்யவும். இதுவே சிவகலத்தவம்.
இப்பொழுது தவம் நிறைவு செய்கிறோம். மெதுவாக சுருங்கி பேரியக்க மண்டலம் என்னும் பிரபஞ்சத்துக்கு வரணும். மீண்டும் இந்த பிரபஞ்சத்தை கோடானு கோடி நட்சத்திரங்களோடு நினைவு கூறுவோம். சுருங்கி சூரியனுக்கு வருவோம். இன்னும் இறங்கி சந்திரனுக்கு வந்து, இன்னும் இறங்கி உச்சிக்கு மேலாக ஒரு முழம் உயரத்துல வந்து நிற்கிறோம். அப்படியே உச்சியில் அமர்றோம். உடல் முழுவதும் தவாத்துல பரவி விட்டுக் கொள்றோம்.
அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க்கை துணைவருக்கு வாழ்த்து, மக்கட் செல்வங்களுக்கு வாழ்த்து, உடன் பிறந்தோரைக்கு வாழ்த்து,
தொழில்துறையிலே கடமையிலே இணைந்துள்ள மேலாளர்கள், உதவியாளர்கள் இவர்களை எல்லாம் வாழ்த்துவோம்.
நெருங்கிய நண்பர்களையும் சுற்றத்தார்களையும் வாழ்த்துவோம். தெரிந்தோ தெரியாமலோ இன்னல் புரிவோர், எதிரிகளாக நினைப்போர் இருந்தாலும் அவர்களும் மனம் திருந்தி வாழ கருணையோடு வாழ்த்துவோம். உலக சமுதாய சேவா சங்கம் வாழ்க வளமுடன். ஆழியார் அறிவுத்திருக்கோயில் வாழ்க வளமுடன். நான் என்னுடைய வாழ்நாளிலே யாருக்கும் உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுபவர்களுக்கு என்னாலான உதவி செய்வேன். நான் என்னுடைய வாழ்நாளிலே யாருக்கும் உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுபவர்களுக்கு என்னாலான உதவி செய்வேன். நான் என்னுடைய வாழ்நாளிலே யாருக்கும் உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுபவர்களுக்கு என்னாலான உதவி செய்வேன்.
உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளங்காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனித குலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ். ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிக மாரி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ். ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிக மாரி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்.
ஒரு சேட்டலைட் கேலக்ஸி. இதில் இருக்கக்கூடிய கேஸாக இருக்கட்டும், முக்கியமான மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், மற்ற கேலக்சியோட கம்பேர் பண்ணும்போதோ அல்லது நம்ம இருக்கக்கூடிய இந்த ஓன் கேலக்சியான மில்கி வேயோட
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம்.
நம் மனதில் அமைதி நிலவட்டும்.
கம்பேர் பண்ணும்போதோ ரொம்ப ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இதை நம்ம இன்டெப்த்தாக அனலைஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம இந்த நட்சத்திரம் உருவாக்குறதுக்கான காரணத்தை நம்ம ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்.
நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும். உலகம் முழுவதும் அமைதி நிலவட்டும். அமைதி, அமைதி, அமைதி.
ஓகே, இப்போ நம்ம அந்த முக்கியமான வியர்டான விஷயத்துக்கு வருவோம். எல்லா நட்சத்திரமும் எதுக்கு ஒரு குறிப்பிட்ட மையத்தை நோக்கி போகுது? அதான் எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்திருக்கும். அதுக்கு ஒரு சிம்பிளான மேட்டர் பார்த்தோம்னா, அந்த ஸ்மால் மேக்லனிக் கிளவுட் அப்படின்றது ஒரு சின்ன கேலக்ஸி தான்.